நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன் ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனல்ல பார்த்துருக்கோம். குறிப்பா அதுல நம்ம சுக்கிரன்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது வீட்டில் உள்ள பெண்கள் அப்படின்னா சுக்கிரன், வீடு சுத்தமா இருக்கு, ஒரு நறுமணத்தோட இருக்கு அப்படின்னா உங்களோட சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகுவாரு. அது போலவே வெண்ணிற ஆடைகள், பட்டு துணிகள், இது எல்லாமே சுக்கிரன் சொல்லலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சுக்கிரன் சொல்லலாம். இந்த மாதிரி கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்களா இருந்தால் கூட நம்ம சரியான முறையில் இதை ரெகுலராக நம்ம நெடுநாட்களுக்கு பயன்படுத்துறது இல்லை. அப்போ நமக்கு சுக்கிரன் நம்ம ஜாதகத்திலேயோ இல்லை நமக்கு நம்மளோட அமைப்புலையோ நமக்கு நல்ல விதத்துல இல்லை, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு லக்ஸூரியான லைஃப் நமக்கு கிடைக்கல, நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது டெய்லி சிம்பிளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு டெக்னிக்கை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்க. அதாவது white colour cup and saucer வாங்கிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரையில் ஒயிட் கலர் கப் அண்ட் சாசரில் டீ சாப்பிடுங்க. டீ சாப்பிட்டீங்கன்னா சனி சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாங்க. அல்லது டீ பிடிக்காது நான் காஃபி சாப்பிட்றேன்னா காஃபி அதில் சாப்பிட்டீங்கன்னா சுக்கிரனும் ராகுவும் ஆக்டிவேட் ஆகுவாங்க. இவங்க ரெண்டு கிரகங்களுமே இந்த சுக்கிரன் கூட இணையும் பொழுது நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறதும் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இதுல அமைப்பாவே எல்லாருக்கும் அது யாருக்காவது ஜாதகத்துல சரியான இடத்துல இந்த மாதிரி இணைவுகள் இருக்கும் போதும் இந்த பார்வைகள் இருக்கும் போதும் பெரும் பணக்காரர்கள் ஆகிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஜோதிடத்துல இருக்கு. எல்லாருக்கும் அப்படி இருக்க முடியாது, இருக்காது இல்லைங்களா? அப்போ இதை நம்ம சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் white colour cup and saucer. அது பிளெயினா இருக்கணும், அதுல கோல்டன் லைன் அதெல்லாம் வரக்கூடாது. பிளெயின் ஒயிட் கலர் கப் and சாசர்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கரஹோரையில காஃபியோ டீயோ குடிக்க ஆரம்பிங்க. ரெகுலரா டெய்லி அதிலேயே குடிங்க, ஒரு மாற்றம் நிச்சயமா கிடைக்கும், பண வரவு அதிகமாகும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.